காலை வணக்கம். மதிய வணக்கம் தான் சொல்லணும். திருவே தஞ்சம், திருவுருவனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூடி கோதின ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதா நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram, sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, வருகின்ற 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப சிறப்பான அன்னதானம் நடக்க போகுது. மிகப்பெரிய அளவில் அன்னதானத்தை சப்போர்ட் பண்ணுவேன். என்னுடைய மைதிலி வந்து ஒரு 2000 ரூபா பணம் போட்டிருக்காங்க. மீதிலாம் போட்டிருக்காங்க, என்னால் சரியாக செயல்படுத்த முடியல. நிச்சயமாக மன்னிச்சிங்க, எல்லாத்தையும் படித்து சொல்கிறேன். 100% நான் நிச்சயமாக சொல்கிறேன். அப்போ சார் என்ன சார் எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? செம்ம எத்திக்கு, செம்ம வேலை. எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ரொம்ப சூப்பரான இடத்துல தான் இருக்கேன். நேற்று வந்து ஆக்சுவலாக குருவாயூரில் காத்தால கிளம்பி பாலக்காட்டில் ஒரு அப்பாயின்மெண்ட் முடிச்சுட்டு அப்படியே குன்னூர் வந்துட்டேன். ராத்திரி குன்னூர் வந்துட்டு அங்கேருந்து திருப்பி இப்போ கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் இருக்கேன். சென்னை போக போகிறேன். செம்ம வேலை, செம்ம ஒர்க்கு. சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க இன்றைக்கி வேல்வா சாஸ்திரத்தில் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாட்டினா போங்க. நான் என்ன பண்ண போகிறேன்? ஏன்னா இன்றைக்கி ஜே டூரிசத்தில் தமிழ்நாடு முழுக்க 10ஆம் தேதி இரவு கூப்பிட்டு போகிறாங்க. அதாவது திருச்செந்தூர் அன்னதானம் ப்ளஸ் திருச்செந்தூர் முருகர் கோயில், ஏன்னா சஷ்டி வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 12ஆம் தேதி வந்து பௌர்ணமி இருக்குது காளிமலை கோயிலில். அங்கேயும் கொண்டு போனால் ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கணும், வெற்றி கிடைக்கணும், நிச்சயமாக அந்த காளிமலைக்கு வாங்க. ஜே டூரிசம் முழுக்க தமிழ்நாடு முழுக்க கொண்டு வரோம். இப்போ 2 நாள் பௌர்ணமி வருது. அதாவது 11ஆம் தேதி இரவு 8 மணிலேருந்து பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகி 12ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. 12ஆம் தேதி ஆயில்ய நட்சத்திரமும் சேர்ந்து ஒரு ரொம்ப சிறப்பான விஷயம். அப்புறம் வந்து இந்த ஜே டூரிசத்தில் வள்ளி மேடம் வந்து இது கூப்பிட்டு போகிறாங்க மந்திராலயம் திங்கக்கிழமை, அதுக்கு வர்றவங்க வாங்க. அப்புறம் வந்து சரவணன் சாரும் புஷ்பராஜ் சாரும் 2 பேரும் காமாக்கியா கூப்பிட்டு போவாங்க. 2 நாள் ட்ரிப்பு, 4 நாள் ட்ரிப்பு இருக்குது. அதில் நிச்சயமாக வர்றவங்க வாங்க, பேர் கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 100% நான் சொல்லக்கூடிய உண்மையான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க பெண்களால் இயக்கப்படக்கூடிய சிறப்பான இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய புவனா, அந்த பெருந்துறை புவனாவும் ஜே டூரிசம் துணைத் தலைவி புவனாவும் திருச்சி கௌரியும் சேர்ந்து 2 பேரும் சேர்ந்து, அதாவது ஜெய்ப்பூர், அசாமு, ஜெய்ப்பூர் கூப்பிட்டு போகிறாங்க. ஜெய்ப்பூர், அப்புறமேல் பார்த்திங்கன்னா ஆக்ரா, மதுரா, அதுக்கப்புறம் அமிர்த்சர், ரிஷிகேஷ், ஹரித்துவார், அப்புறம் நைனிடால் போயிட்டு டெல்லி சுற்றி பார்த்துட்டு 7 நாள் ட்ரிப்பு இது ஃப்ளைட்டில். அதே மாதிரி 25ஆம் தேதி போல் யார் கூப்பிட்டு போகிறோன்னா, நிச்சயமாக ரகு வந்து ஜே டூரிசத்தில் ரகு, சாய் சிவா இவங்கெல்லாம் என்னைக்கு கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன தேதின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக 25/3/2025, 5 நாள் ட்ரிப்பு, 30/3/2005. இது வந்து காசி, அயோத்தியா, அலகாபாத்து, வாரணாசி, கயா. இது 4 நாள் ட்ரிப்பு, 5 நாள் ட்ரிப்பு. இது நல்லாயிருக்கும், சூப்பராக எல்லாம் ஏ கிளாஸு பெரிய லெவலில் மானிட்டர் பண்ணக்கூடிய இடம், சூப்பராக நிச்சயமாக. இது வந்து கோஆர்டினேட்டர் வந்து சாய் சிவா, ரகு, அப்புறம் டாக்டர் அனந்தகிருஷ்ணன், என் தம்பி குரு பிரசன்னா, இவங்க 4 பேர் சேர்ந்து தான் கூப்பிட்டு போகிறாங்க. ஜே டூரிசத்தில் நிச்சயமாக போங்க, ஒரு பெரிய மாற்றம். ஏன்னா பிரயாணப்பட்டு பாருங்கள். நேற்று உண்மையாலும் கேரளாவில் அந்த கஞ்சி சாப்பிட்டேன், சிகப்பரிசி கஞ்சி செம்மையாக இருந்துச்சு. உண்மையாக சொல்கிறேன். பிரயாணப்படும் பொழுது அங்கே உள்ள ஒவ்வொரு இடங்களில் வாழ்க்கையில் விஷயமும் அதுதான் நிச்சயமாக. என்ன சார் பையில் என்னமோ வச்சுருக்கீங்களே, ஊதா கலரில் தெரியுது அப்படின்னு பார்க்குறீங்களா? நானும் வைக்கக்கூடாது தான், அது போர்டிங் பாஸு, அது நிச்சயமாக பையில் தான் வச்சுக்கணும், வேறு வழி கிடையாது இதில். அதனால் நீங்கள் ஒன்றே கேட்காதீங்க, என்ன சார் உங்கள் பையில் மட்டும் ஏதோ ஒன்று இருக்குது, என் பையில் ஒன்றும் இல்லையான்னு. சரி, நல்ல விஷயம் சொல்கிறேன். உலகம் முழுக்க இன்றைக்கி ஜே டூரிசத்தில் மக்களை வந்து ஆன்மீக சுற்றுலா கூட்டு போக ஆரம்பிச்சாங்க. நிச்சயமாக வாங்க. ஆன்மீக சுற்றுலா தான் உண்மையான விஷயம். இந்த பரிகாரங்கள் பின்னாடிலாம் போகிறாங்க, இந்த கயிறை தர்றான், அந்த மந்திரத்தை சொல்கிறான், எந்திரத்தை சொல்கிறான், தகடு தர்றான், தாயத்தை தர்றான், அதெல்லாம் எது வாங்க, எல்லாம் அப்பாட்டக்கிற வேலை, ஏமாத்துற வேலை. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நான் வந்து இப்போ இதுக்கு போக போகிறேன். ஆக்சுவலாக உஜ்ஜயினி போகிறேன். அது வந்து பைலட் ட்ரிப்பில் 2 பேரை கூப்பிட்டு போக போகிறேன். டாக்டர் உமா மேடத்தையும், அடுத்தது முத்து நாகேஸ்வரி திண்டுக்கல்ல உள்ளவங்களை 2 பேர்த்த கூப்பிட்டு போகிறேன். அதோட என்னுடைய நண்பர் லால்குடியிலேருந்து என்னுடைய உயிர் நண்பர் வர்றார், ஆர்மி மேன். அவரை வச்சு தான் நாங்கெல்லாம் போகிறோம். 2 நாள் அங்கே போகிற லைவ்லாம் காட்டுறேன், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. எங்கே போகிறோன்னா நாங்கள் லைவ் அடிச்சிடலாம். இன்றைக்கி குன்னூரில் செம்ம குளிர், நேற்று ராத்திரி பயங்கர குளிர். நேற்று ஒரு 1000 பேர் கீழே நின்னாங்க. அப்புறம் எனக்கு கார் ஊட்டிலேருந்து அனுப்பிச்சி விட்டாங்க என் மேடமு. சூப்பராக அவங்க வீட்டில் போயிட்டு நைட் நல்லா சூடு போட்டு தூங்கிட்டு காற்றுல இருந்துச்சு அப்படியே குற்றாலத்தை அப்படியே குன்னூரில் அவங்க எஸ்டேட்டுக்குள்ளே ஒரு வாக்கிங் போயிட்டு அப்புறம் சூப்பராக அப்படி காயை பிச்சு அந்த சமயத்தில் குழம்பு சாம்பார் வச்சாங்க. எப்படின்னா அடுப்பை பற்ற வச்சு சட்டியில் சாம்பார், முள்ளங்கியும் என்னது இந்த சீமை கத்திரிக்காயும் பிச்சு உடனே போட்டு சாம்பார் வச்சாங்க. சூப்பர் சாம்பார் வச்சு பெரிய கோடி எனக்கு இப்போ அதுதான் பெரிய விஷயம். நானும் அவங்க சாரும் அவங்க வீட்டுக்காரரும் உட்காந்து ஒன்றா சாப்பிட்டோம். அப்புறம் அவங்களுக்கு ஒரு சின்ன டவுட்டு, ஒரு கிச்சன் அடுப்பு கிச்சன் போடலான்னாங்க. அதனால் போய் பார்க்க போனேன். அந்த எஸ்டேட்டே நான் தான் வாங்கி கொடுத்தேன். ரொம்ப சூப்பரான விஷயம். என்ன சொல்லக்கூடிய விஷயந்தான் ஒவ்வொன்றும். நான் பார்க்குற இடங்கள்ல நான் வரையில போகலையும் பார்க்கல. பைக்கில் வந்து பின்னாடி கட்சிப்பை மூடிக்கிட்டு அந்த குன்னூர்லேருந்து வர்ற வழியில் நான் நேற்று ராத்திரி போவேலையும் இறங்க ஏகப்பட்ட பேர், இப்போ திருப்பி நான் இறங்கல ஏகப்பட்ட பேர் ஏறுறாங்க. எல்லாம் முகத்தை மூடிக்கிட்டோம், என்ன பின்னாடி பைக்கில் உட்காந்துட்டு ஹெல்மெட் போட்டுக்கிட்டோம், பின்னாடி ஹெல்மெட் போட்டுக்கிட்டோம், பயங்கர ரைடில் போய்கிட்டு. இதெல்லாம் சரியாக கலாச்சாரமா அப்படின்னா நிச்சயமாக நம்ம கலாச்சாரமே இல்லை தான். யாரை சொல்கிறது, பின்னாடி இருக்கிற ரெண்டு இதை உட்காந்துருக்க மாதிரியே உட்காந்துருக்க பாரு இந்த இடத்துல. ஏன்னா பொண்ணை பெக்கல புள்ள வந்து அப்பா வந்து ரொம்ப ஆசைப்படுவான். பெண் குழந்தை பிறந்தோடனே அவனுக்கு உலகமே அந்த குழந்தை தான் நினச்சி அந்த பெண் குழந்தைய வந்து தூக்கி தாங்குவான், மொட்டை அடிப்பான், ஊரே காது குத்தி ஃப்ளெக்ஸ் அடித்து கொண்டாடுவான். புள்ள பிறக்க வாயை வளகாப்புக்கு பெரிய லெவலில் பண்ணுவான், புள்ள பிறந்ததுக்கப்புறம் பெரிய லெவலில் செய்வான், பேர் வைக்கல பெரிய லெவலில் பண்ணுவான், மொட்டை அடித்து காது குத்தில பயங்கரமாக பண்ணுவான். அப்புறம் வந்து அதை விட அடுத்த ஸ்டேஜ் என்னென்னா வயசுக்கு வந்ததுக்கப்புறம் பெரிய லெவலில் வந்து அந்த பொண்ணு வந்து ஃபங்க்ஷன் பண்ணுவான். பெரிய லெவலில் வயசுக்கு வந்துருச்சுன்னா அந்த குழந்தைய கூட்டிக்கிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமண நிச்சயார்த்தத்துக்கு அவள் என்ன கேட்குறாள், நகை பகைன்னு என்ன படிக்கணும், போகணும், வரணும் எல்லாம் செய்கிறான், எல்லாமே செய்கிறான். ஆனால் படிக்கிற ஸ்டேஜில் ஒரு சில விஷயம் குழந்தைகள், பெண் குழந்தைகள் தப்பாக போயிடுறாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம், தாய் தந்தை வந்து முதல்ல குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க, ஏது செய்கிறாங்க, எங்கே வர்றாங்க, யார் ஃப்ரெண்டு, போக்குவரத்துன்னு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். யாருக்கு? பெற்றோர்களுக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். பெற்றோர்களுக்கு தெரியாமல் நம்ம வந்து மீதி எது செஞ்சும் நமக்கு சரியாக வராது. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு. அப்போ நம்ம குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, நம்ம பணம் மட்டும் கொடுத்தா நம்ம வீட்டில் எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்கங்கிற எண்ணம் இல்லாமல் நம்ம பெண் குழந்தைய எப்படி செய்யணும், வளர்க்கணுங்கிற விஷயம் இருக்குது. பெண் குழந்தையாக இருக்கட்டும், ஆண் குழந்தையாக இருக்கட்டும், யார் ஸ்கூல் ஃப்ரெண்டு, யார் காலேஜ் ஃப்ரெண்டு அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இன்றைக்கி கலாச்சாரம் வந்து வேறு விதமாக போயிடுச்சு. எல்லாமே ஐரோப்பியா கலாச்சாரமாக வந்துருச்சு. எல்லாம் போதை பழக்கங்கள், வஸ்து பழக்கங்களில் மாட்டிக்கிறாங்க. எல்லாமே டிஸ்கோத்து அப்படிங்கிற விஷயத்தில் ஐரோப்பா கலாச்சாரத்துக்குள்ளே உள்ளே போய் பின்னி பதிஞ்சிடுறாங்க. அப்போ நம்ம ஒரு ஸ்கார்ஃப் கட்டிக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துக்கு போவேல, ஏதோ ஒரு மயக்க மருந்தை கொடுத்துட்டு ஏதோ ஒன்று நடந்து கஷ்டப்படையில் அந்த பெண் குழந்தைகள் படுற வேதனைகளும் இதுவும் சொல்ல மல்ல மாள் இல்லை. அதே மாதிரி தான் இன்றைக்கி சீட்டிங் வந்துருச்சு, பயங்கரமான சீட்டிங். எப்படின்னா நான் வந்து ஃபோன் பண்ணுவாங்க, எதில் பண்ணுவாங்கன்னா வீடியோ கால், வீடியோ இதில் மாதிரி ஃபோன் பண்ணி இது மாதிரி உங்களுக்கு இதாகிடுச்சுங்க, திருடுறதுக்கு எந்தெந்த வழி இருக்குது, என்னென்ன வழியில் ஏமாத்துகிற வழி, திருட்டு வழி, எல்லா வழியும் தெரிஞ்சு ஏன் நம்ம வந்து அதிகமாக ஆசைப்படணும். இப்போ நம்ம 100 ரூபா போட்டால் எனக்கு 10 ரூபா தர்றான் சார் அப்படின்னு சொல்லி நம்ம பணத்தை உடனே அதில் போடுறது. அப்போ அது சரியாக தர முடியுமா? கவர்மெண்ட்டே ஒரு வட்டி தான் தருது, 10 வட்டி தரேன், 50 20 வட்டி தரேன் அப்படின்னு நினச்சி ஆசைப்பட்டு பேராசைப்பட்டு எல்லாமே பேராசை தான் காரணம். நம்ம குழந்தைகள் வளர்க்குற முறையிலையும் நம்ம பெரிய குழந்தைய வளர்த்து நம்ம பெரிய லெவலில் நினைக்கணும். அப்போ நினைப்பான், அந்த குழந்தை வேற ஒரு இதில் போயிடுது. அதே மாதிரி போனோடனே கொஞ்ச நாள் தான் இருக்குது, அப்புறம் டைவர்ஸ் ஆகிடுது. இது பெரிய தப்பு. ஏமாத்துற இடத்துலையும் பாருங்கள், சீட்டு கம்பெனி போடுறது. நம்ம உடனே இப்போ திடீர் பணக்காரன் ஆகணும். திடீர்னு பணக்காரனை எப்படி ஆக முடியும்?
ஒரு எவ்வளோ பெரிய அரசராக இருக்கட்டும், இல்லை சாதாரண ஆண்டியாக இருக்கட்டும், புள்ள பெக்கணும்னா 10 மாதம் ஆகும், யாராக இருந்தால் என்ன. அப்போ உடனே பணக்காரனாயிரணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் இன்றைக்கி எல்லா மக்களுமே என்ன பண்ணுறாங்க, அவசர உலகத்தில் என்ன செய்யணும் தெரியாம ஷேர் மார்க்கெட்டில் கொண்டு போய் பணத்தை போடுறது, சீட்டு கம்பெனியில் கொண்டு போய் பணத்தை போடுறது, அப்புறம் வந்து பிட்காயினில் கொண்டு போய் பணத்தை போடுறது, பயங்கர மோசடி, எல்லா விஷயத்துலையும் மோசடி. அப்போ நம்ம தான் ஏமாறுறோம். நம்ம ஏமாறாமல் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது பண்ணும் பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. ஏன் நம்ம பேராசைப்படணும்? நம்ம உழைக்கிற பணம் நம்ம ஒட்டினா போதுங்கிற மாதிரி எண்ணம் இருக்கணுமே ஒழிய, நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் சார், இதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் சார். என்னுடைய பெண் தொழில் ஒருத்தி 10 கோடி ரூபா விட்டுட்டா. விட்டுட்டு இப்போ கதறா. அதில் வந்துச்சா 5 கோடி, அது 1 கோடி போட்டிருக்கா, 2 கோடி வந்திருக்கு, 2 கோடி போட்டிருக்கா, 4 கோடி வந்திருக்கு, 4 கோடி போட்டிருக்கா, 8 கோடி வந்திருக்கு. திருப்பி கொண்டு போய் 10 கோடி ரூபா போட்டால் 10 கோடி ரூபா போயிடுச்சு. இது தேவையா? கந்து வட்டிக்கு விடுறது, இந்த 10 வட்டிக்கு கந்து வட்டிக்கு விடுறது, இதெல்லாம் ஜெயிக்க முடியும்? முடியாது. ஓடுற மாதிரி ஓடும், எல்லாம் சுழட்டி எடுத்துகிட்டு போயிடும். அதுதான் உண்மை. அப்போ நம்ம குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், மனைவிட்ட எப்படி நடக்கணும், பாசத்தை காட்டணும். பாசம் இல்லாதனால தான் குழந்தை தடுமாறி போகிறான். அப்போ குழந்தை வரையில நீ செல்ஃபோனை பார்த்து நோண்டிக்கிட்டே இருந்தா புள்ள என்ன படிக்குது ஏது படிக்குது வாமான்னு உட்காந்து எல்லாரும் ஒரே நேரத்தில் உட்காந்து சாப்பிட்றதில்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது இல்லை. கணவனுக்கு தெரியாமல் மனைவி ஒரு இடத்துல பணம் போடுறேங்கிறாங்க, மனைவிக்கு தெரியாமல் கணவன் ஒரு இடத்துல பணம் போடுறேங்கிறாங்க. கணவன் மனைவி 2 பேரும் இல்லாமல் அப்பா அம்மா தம் பிள்ளைங்களுக்கு தெரியாமல் பணத்தை கொண்டு போய் ஏதோ ஒரு சீட் பண்ணுறதுல போடுறது, பணத்தை போட்டு போகிறது. உண்மை நான் நடக்கிற சம்பவத்தை எளிமையான ஏமாறாதே ஏமாறாதே ஏமாறாதே. நான் உண்மையாக சொல்கிறேன், ஏமாந்தானே இன்னைக்கு உலகத்தில் வந்து மிகப்பெரிய விஷயம் நடக்குது. எல்லா ஆன்லைன் மோசடி பயங்கரம். ஆதார் கார்டு திருட்டுங்கிறான். அப்புறம் இந்த கல்யாணத்தில் நேற்று ஒரு ஸ்டேட்டை வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு ஃபாரின்லேருந்து கல்யாணம் பண்ணுறான்னு சொல்லி அந்த ஆண் பேசுகிறான், பெண் உடனே சம்மதிக்கிறா. நான் வந்து கல்யாணத்தை தான் மீட் பண்ணுறேங்கிறான். நான் 2 கோடி ரூபாய்க்கு ஜாமான் வேண்டியது ஒருத்தன் ஆன்லைனில் கால் பண்ணுறான். உடனே உங்கள் கணவரை வந்து நான் அரெஸ்ட் பண்ண போகிறேன், 27 லட்சம் பணம் கட்டுங்கிறா. பணத்தை அனுப்புகிறான், 20 லட்சத்தை அனுப்பிச்சு வரும் பார்த்தா ஆள் ஃபேக்கு. எப்போ இதுதான் உண்மை இன்னைக்கு. அப்போ ஏமாத்துறவனுக்கே இந்த உலகத்தில் இருக்கையில் நம்ம ஏன் பேராசைப்படணும்? இதுக்கு காரணம் என்ன? நம்ம ஏமாறுறதுக்கு காரணம் என்ன? ஏமாத்துறதுக்கு காரணம் என்ன? எல்லாமே பேராசை தான். உடனே ஜாக்பாட் அடிக்கணும், ஜாக்பாட் உடனே அடிக்கணும், லாட்ரி சீட்டை அடிக்கணும். அடிக்க முடியுமா? பாரு, நான் சொல்கிறேனே, பெரிய அப்பா டக்கரு இந்த மதுரையில் மேலூரில் கல் வெட்டி விற்றான் ஊரே, உங்களுக்கு பேர் சொல்ல மாட்டேன் நான். அவன் என்னாச்சு நிலைமையை பார்த்தீங்களா? இந்த கரூரில் இவர் நம்ம 3 எழுத்து உள்ள ஒரு மண் அள்ளி கொண்டு போனார் கோடி கணக்கில். என்ன ஆனாருன்னு பாருங்கள்.
ஐபி கொடுத்துட்டாரு. யாராக இருந்தாலும் ஓடுற மாதிரி ஓடும். ஆனால் என்ன ஆகும், வேலை முடிஞ்சு போயிடும், சோழி அவுட்டு. நான் சொல்லக்கூடிய விஷயம், என்றைக்குமே உழைக்கிற பணம் நிச்சயமாக நிற்கும். பிறரை ஏமாற்றாமல் நீங்கள் 100% பணம் சம்பாரிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம பணம் எங்கேயும் போயிடாது. நல்லா என்ன செய்வீங்க, இடத்த வாங்கி போடுங்க. உங்கள் பெண் குழந்தை உங்கள் வீட்டில் இருக்கா, நகையை வாங்கி வைங்க, வைரத்தை வாங்கி வைங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான் உண்மை. இப்போ நான் வந்து நீங்கள் போய் இடத்த வாங்க விட்டுவிட்டு வைரத்தை வாங்க தங்கத்தை வாங்க விட்டு, தங்கம் பொண்ணு மண் ரெண்டும் சூப்பர், ஏமாற வேண்டாம். அதுலேயே ஆன்லைன் தங்கத்தை வாங்குறேன் சார், அது ஏமாத்துற வேலை. எனக்கு அதெல்லாம் சூட் ஆகாது. நீங்கள் தங்கத்தை ஒரிஜினலாக வாங்குங்க, உங்கள் பேங்க் லாக்கரில் வச்சுங்க, அவ்வளோதான். இடத்த வாங்குங்க, ரிஜிஸ்டர் பண்ணுங்கள், இது சிறப்பு. பணத்தை எப்படி இன்வெஸ்ட் பண்ணணுமோ அப்படி பண்ணணும். நம்மள்ட்ட பணம் இருக்குன்னு நினச்சி நீங்கள் ஆடுற ஆட்டம் எல்லாத்தையும் அழித்து கொண்டு போயிடும். அப்போ பிறருக்கு உதவுற மாதிரியும் பணத்தை செய்யணும். நான் உண்மையான பதிவை சொல்கிறேன். அப்போ நம்ம வீட்டில் பெண் குழந்தை இருக்கா, பையன் இருக்கானா, பையன் ஃப்ரெண்டு யார், பெண் குழந்தையோட ஃப்ரெண்டு யார், முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. பையன் எத்தனை மணிக்கு வர்றான், பொண்ணு எத்தனை மணிக்கு வர்றா, அதை தெரிஞ்சுக்குங்க. நம்ம பொண்ணு வர டைமும் தெரிகிறது வர நம்ம உழைக்கிற, நம்ம சம்பாதிக்கணும், நம்ம குடும்பத்துக்காக நம்ம எங்கேயோ வெளிநாட்டில் உட்காந்து சம்பாதிக்கணும், இல்லை வெளியூரில் உட்காந்து சம்பாதிக்கணும். வீட்டில் என்ன நடக்குது யார்கிட்டுமே பேசாமல் இது ஒரு வாழ்க்கையா? நிச்சயமா வாழ்க்கையே அல்ல. ஏமாந்திங்கன்னா இன்னைக்கு பாசத்துக்காக தான் நிறைய பேர் ஏமாத்திட்டு போகிறாங்க. அதை விட இன்னைக்கு போதை கலாச்சாரங்கள் பயங்கரமாக தலை விரிச்சு ஆடுது. இந்த டிஸ்கோத்துன்னு சொல்லிக்கிட்டு டான்ஸ் ஆடுறதுல அப்போ குழந்தை வந்து எத்தனை மணிக்கு வருதுன்னு தெரியணும்ல நமக்கு. அப்போ அதனால தான் ஏன் மூஞ்சியை வந்து துணியை கட்டிக்கிட்டு வண்டியில் ஒருத்தன் பின்னாடி போகிறீங்க, இது தப்பு தானே. நீங்கள் நூல் இதை ஊசி இடம் கொடுக்காம நூலுக்கு அங்கே வேலையே கிடையாது. ஊசி இடம் கொடுத்தா தான் நூல் நுழைய முடியும். அப்போ நீங்கள் தான் இதுக்கு எல்லாமே முழுக்க முழுக்க காரணம். அப்புறம் வந்து ஐயோனாலும் முடியாது, அப்பானாலும் முடியாது. என்றைக்குமே மூடி வச்சிருக்கிற வரைக்கும், இந்த கைக்கு மூடி வச்சிருக்கிற வரைக்கும் மதிப்பு ஜாஸ்தி. திறந்து விட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. அதுதான் உண்மையான விஷயம் நான் சொல்கிறேன். அப்போ உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கிற விஷயத்தை முதல்ல பார்த்துக்குங்க. உங்கள் குழந்தைகளோட தோழி தோழி ஃபோன் நம்பர் எல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. எங்கே படிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க நிச்சயமாக தெரிஞ்சுங்க. அதே மாதிரி பேராசைப்படாமல், அதாவது பணத்தை கொண்டு போய் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி அங்கே போடுறேன் இங்கே போடுறேன் போட்ட உடனே ஈமு கோழியில் போட்டு விட்டான் பாருங்க. இங்கே கோயம்புத்தூர்ல எல்லா பேரும் சுழட்டி அடித்து போனான் பாருங்க. கந்து வட்டி கேஸ் தான் இங்கே எல்லாம். அப்போ இதுதான் உண்மையான விஷயம். அப்போ என்ன பண்ணும், பணத்தை எல்லாத்தையும் எடுத்து சுழட்டி எடுத்துகிட்டு போயிடும். ஆமாம், ஞாபகம் வச்சுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதை மட்டும் பிறருக்கு பண்ணுங்க. யாரோ முகம் தெரியாதவங்க அன்னதானம் வாங்கி கொடுங்க. நம்ம கூட வேலை செய்வான், 10 பேர் இருப்பான். அவன் குழந்தை பார்த்தீங்கன்னா ஒன்று படிச்சுக்கிட்டு இருக்கும் நல்லா, அந்த குழந்தைக்கு படிப்பு செலவு பண்ணுங்க. அதை விட என்ன தெரியுங்களா, ஒரு குழந்தை கல்யாணம் ஆகாமல் இருக்கும், வயசு ரொம்ப ஜாஸ்தியாக ஆகும், செலவு பணம் இருக்காது அவனுக்கு. அந்த குழந்தைய திருமணம் நடத்தி வைங்க, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நம்ம கூட வேலை செய்கிறவனுக்கெல்லாம் என்ன பண்ணலாம், நிச்சயமாக ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. இப்போ பொங்கல் வந்துச்சு, எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு.
நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பாட்டினா போங்க. நான் என்ன பண்ண போகிறேன்? நீங்கள் பிறர் நல்லா இருக்கணும்னு பிறரை கைப்பிடிச்சி தூக்குனீங்கன்னா நிச்சயமாக மேலே இருக்கிற ஆண்டவன் என்ன பண்ணுவான்னா உங்களை தூக்கி விடுவான். நீங்கள் வந்து பிறரை நம்ம கூட இருக்கிற ஆளை அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களை ஆண்டவன் போட்டு மிதிச்சிட்டு போயிடுவான். நிறையா கொடுப்பான், ஆனால் கை விட்டுட்டு போயிடுவான். ரஜினிகாந்த் சொன்னார் பாருங்க, அது மாதிரி தான் உண்மையான விஷயம். எப்பயுமே உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய ஆட்களை நீங்கள் எப்பயுமே அனுசரித்து வச்சுங்க, நல்லபடியாக நடத்துங்க. டிரைவர்லாம் இருக்கார் அப்படின்னா டிரைவருக்கு நல்லா கொடுங்க, பரவாயில்ல, நமக்காக நம்ம உயிரை காப்பாற்றுறான் பாரு மனுஷன், டிரைவ் ஓட்டுறான் பாருங்க. சம்பளம் கொடுக்கறது இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நம்ம கூட இருக்கிறால நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டாலே, அவன் குடும்பத்தை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டாவே உங்கள் குடும்பம் நல்லா. ஊரா விட்டு பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம் புள்ள தானாக வளருங்கிற அற்புதமான கருத்தை சொல்லியிருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் ஏமாறாதே. நிச்சயமாக ஏமாறுவதற்கு முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேராசை தான். பேராசை பெரும் நஷ்டம். ஆனால் போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாது. இந்த இடத்துல போட்டி இருக்கிறது வேற, பொறாமை இருக்கிறது வேற. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து இந்த பணப்பை கட்டியிருக்கவங்க நாளைக்கு நிச்சயமாக உப்பு வாங்குங்க. காத்தலங்கட்டி முதல் பணமாக எடுத்து போய் உப்பு வாங்கிட்டு வாங்க. உப்பும் ஒரு ஸ்வீட்டும் வாங்கிட்டு வந்து மீதி பணத்தை அந்த பணப்பையில் போட்டணும். போட்டுட்டு பொண்ணு வாங்குங்க, பொருள் வாங்குங்க, எது இடம் வாங்குங்க, மண் வாங்குங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். ஒரு புதுசாக வீடு வாங்குங்க, உங்கள் பொண்ணுக்கு கல்யாணமாக ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுங்கள், நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நான் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் இருக்கேன். நான் இன்றைக்கி சென்னை, எனக்கு நைட்டு வந்து உஜ்ஜயினி போக போகிறேன். ரொம்ப சிறப்பான விஷயம். ஆக்சுவலாக ட்ரெயினில் போகிறதா இருந்துச்சு. என் ஃப்ரெண்டு தோழி கூப்பிட்டாருன்னு சொல்லி நான் இங்கே வந்துட்டேன் குன்னூருக்கு எஸ்டேட்டுக்கு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு காத்தால சாப்பாடு. ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். பிரபஞ்சம் இன்றைக்கி காத்தால சட்டியில், மண் சட்டியில் விறகு வச்சு அடுப்பெரித்து அந்த சட்டியில் சாம்பார் வச்சு சூப்பராக காயை பிச்சு 10 நிமிஷத்தில் அந்த சாம்பாருக்குள்ளே உளுந்து அந்த காயில் சாப்பாடு, செம்ம சாம்பார். என் லைஃப்பில் சூப்பரான சாம்பார் இன்றைக்கி சாப்பிட்டேன். இன்றைக்கி ரொம்ப நன்றி. இன்றைக்கி சாப்பாடு உணவு சிறப்பாக இருக்கல, இன்றைக்கி என்னுடைய ட்ரிப்பும் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லிக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபஞ்சத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.